இப்போ இந்த வீடியோவில் 10 பாட்டு நூட்கள்லையும் 14 கீழ்கணக்கு நூட்கள்லையும் என்னென்ன சொற்கள் பயன்படுத்தியிருக்கிறாங்கங்கிறத பார்க்க போகிறோம். 10 பாட்டு நூட்களில் இரண்டே இரண்டு நூட்களில் தான் பயன்படுத்தியிருக்காங்க. திருமுருகாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையில் உலகம்ங்கிற சொல், முருகர் உலகத்தை சுற்றி வந்தார் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படையில் பார் அப்படிங்கிற சொல், பார்னா பார்த்தல். ஒரு பெரும்பாணர் இன்னொரு பெரும்பாணரை சந்திச்சு இந்த அரசர் எனக்கு இவ்வளவு பொருள் கொடுத்தாரு, நீங்களும் போய் பெற்றுக்கொள்ளலான்னு ஒருத்தர் ஒருத்தர் ஆற்றுப்படுத்துறது தான் ஆற்றுப்படை நூல். அதில் பெரும்பாணாற்றுப்படையில் பார் அப்படிங்கிற சொல் பயன்படுத்தியிருக்காங்க. பார்னா பார்த்தல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கறதான ஆற்றுப்படை நூல், அதனால பாருங்கிற சொல் பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 14 கீழ்கணக்கு நூட்கள்ல அறநூலான திருக்குறளை பயன்படுத்த சொற்களை பார்க்க போகிறோம். இப்போ திருக்குறளில் வந்து ஒரு 6 சொற்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. வேளாண்மை, மருந்து, அன்பு, உயிர், மகிழ்ச்சி, அரசு. இதில் வேளாண்மைங்கிறதுக்கு ஒரு அதிகாரமே இருக்குது. உழவு பற்றிய ஒரு அதிகாரமே இருக்குது. மருந்து அப்படிங்கிறது மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்குன்னு ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி அன்பு அப்படிங்கிறது அன்புடைமைங்கிற அதிகாரத்தில் வருது. உயிர் அப்படிங்கிறது பல்லுயிர் ஓம்புதல் அப்படிங்கிற ஒரு குறள் அதுலேயும் வருது. மகிழ்ச்சி அப்படிங்கிறது வந்து எது மகிழ்ச்சி அப்படிங்கிறத திருவள்ளுவர் ஒரு அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி அரசு அப்படிங்கிறது வந்து பொருட்பாலில் வரக்கூடியது. இதில் நம்மளுக்கு புதுசாக வரக்கூடிய வார்த்தை வந்து மருந்து, அரசு தான். மற்றதெல்லாம் ஏற்கனவே தொல்காப்பியத்தை பயன்படுத்துகிற வார்த்தைகள் தான் திருக்குறளையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதனால் மருந்துங்கிறது ஒரு அதிகாரத்தில் முதல்ல இதுலேயே வந்துடுது. அரசுங்கிறது பொருட்பாலில் வருது. இதை வந்து ஞாபகமாக வச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.